ஹாய் ஹலோ welcome மக்களே, ஹாப்பி பொங்கல். இன்றைக்கி ஒரு சூப்பரான ரெசிபி, பசியை தூண்டுறதுக்கான ஒரு ரெசிபி தான் இது. ஸோ பசங்களுக்கு நீங்களும் பசியே எடுக்கலை, நான் இது சாப்பிட்டே ஆகணும், பசிக்குது. நிறைய பேர் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறது எதுக்குன்னா பசியே வரலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது எப்படி ட்ர அந்த தொக்கை எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கிண்ணம் கருவேப்பிலை, ஓகேங்களா, ஒரு கட்டு வாங்கிக்கிங்க, ஓகேங்களா. நான் வந்து இதை ஃபைவ் ருபீஸ் தான் வாங்கினேனே. ஸோ ஃபுல்லாக வந்து அலசி க லைட்டாக வந்து இது பண்ணி வச்சுங்க, ஓகே. ஒரு பேன் எடுத்துங்க, ஒரு டீஸ்பூன் வந்து கடலப்பருப்பு இருந்தால் ஆட் பண்ணிங்க. நான் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் துவரம்பருப்பு ஒரு டீஸ்பூன் எடுத்துக்கிட்டேன். ஒரு பத் ஒரு இருபது பல் வந்து பூண்டு, அப்புறம் அரை இன்ச் வந்து இஞ்சி, நாலு காஞ்ச மிளகா. ஸோ தேவையான அளவுக்கு காரத்துக்கு நீங்கள் ஆட் பண்ணிங்க. அப்புறம் அரை டீஸ்பூன் வந்து வெந்தயம், அப்புறம் ஒரு டீஸ்பூன் ஜீரகம். இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து லைட்டாக வந்து ப்ரௌன் கலரில் இது பண்ணிங்க. நான் வந்து புளியை ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு எடுத்துட்டேன். அந்த தண்ணியை அப்படியே எடுத்து வச்சுட்டேன். அதில் இருக்க புளியை மட்டும் லைட்டாக வதக்கி எடுத்துக்கிட்டேன். அந்த புளி தண்ணியை ஊற்றி தான் நம்ம கருவேப்பிலை இது பண்ண போகிறோம், ஓகேங்களா. ஸோ இந்த கருவேப்பிலை வந்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். அது எண்ணெய் விட்டு ஃப்ரை பண்ணிக்காதீங்க. அந்த எண்ணெய் இருக்குது இல்லைங்களா, கரு காஞ்ச மிளகாலாம் வறுத்தோம் இல்லைங்களா, ஸோ அந்த எண்ணெயிலே வச்சு முடிஞ்ச அளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுங்க. நல்லா வந்து ஃப்ரை பண்ணிங்க. ஸ்மெல்லு செம்மையாக வந்துச்சு எனக்கு. ஸோ இதை வந்து அரைக்கும் அரைச்சிட்டு வந்துடலாம். அரைச்சும் போது வந்து அந்த புளி தண்ணி வச்சோம் இல்லைங்களா, அந்த புளி தண்ணி ஊற்றி நல்லா வந்து மைய அரைச்சிங்க. ஸோ மைய அரைச்சிக்கிட்டு ஒரு வாணல் எடுத்துங்க. ஒரு வாணலில் வந்து ஒரு டீஸ்பூன் ஜீரகம், கடுகு போட்டுங்க. ஜீரகம் வேணுன்னா தான் ஆட் பண்ணிக்கோங்க. உளுத்தம்பருப்பு இது நல்லா வந்து ப்ரௌன் கலரில் வந்தோடனே அரைச்சி வச்ச கருவேப்பிலை துவையலை பாருங்கள், அப்படியே புகை மூட்டமாக இருக்குது. என்ன இது புகை மூட்டமாக இருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தது. ஸோ லைட்டாக உப்பு ஆல்ரெடி நம்ம போட்டுங்க. தேவையான அளவுக்கு உப்பு போட்டுங்க. ஒரு கப்பு சாதத்துக்கு ஒரு க இது வந்து தொக்கு போட்டுருங்க. நல்லா வந்து பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சொர்க்கமே இங்கே தான் இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்கும். சூப்பராக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள். டாட்டா பாய்.